செல்வோ வாரி சித்திரகிரி வரத புறமதை நாடி நல்ல பிராமணர் வடிவமே கொண்டோ நாடிய துருசாய் கானகமடைந்தோ அலலிலா திரு அடவியை அடைந்து செல்வோ. வாங்க வாங்க.
அந்த
மச்சேனா ஐயரா வேடத்திருந்த.
மாமா. ஆமா மாமா.
நன்னா இருக்கு,
மாமா அட இந்த உபரி கைபி தறி வந்தா இதில் மூன்று பேர் நன்கு அறிந்த நானே கூறி.
நன்னா இருக்கியா? கொஞ்சம் பொறு, வேஷம் போட்டுட்டா போதாது, பேரை மாத்தணும்.
என்ன மாமா? என்ன மாமா? என்னது பேரு என்ன மாத்துறது?
பேரை மாத்தணுமா?
என்னை நீ அங்கு அழைப்பதாக இருந்தால்
மாமா கண்ணா மாய் கண்ணா என்று அழைப்பேன்.
மாயவா என்று அழைத்தா அழைப்பில்லையா?
என் மாய் கண்ணா என்று வேண்டாமா? அழைப்பேன்.
அதையே அப்படியே மாயவேதியரே.
ஆ ஓ மாயவேதியர் என்று அழைக்க வேண்டும்.
ஆமா, ஏன்னா ரொம்ப நீ வீரத்தை சிறந்தவன், அதனால வீரவேதியர்,
என்ன கூப்பிடணும் அப்படி கூப்பிடுறது? ஆமா. ஓ நானும் வீரவேதியர்.
மாமா எனக்கு ஓ
விஜயவேதியர். இதை பார்த்தியா?
இந்த மூன்று பேர்களின் வரலாறு என்ன?
இந்த வெண்கல பேரிகை ஜராசந்தனுடைய தந்தை மரகத மன்னனானவன்
ஆமா.
ஆனவர்
மாமிஷாதனுடைய உடலை கிழித்து
கிழித்து
கிழித்து உரித்து
அரக்கனுடைய தோலை உரித்து அந்த தோலினாலே கட்டப்பட்ட பேரிகை இந்த மூன்று வெண்கல பேரிகை.
பேரிகை
இது பகையாளி என்பது யாராயில் இந்த நாட்டிலே பாதத்தை வைத்தால்
பகையாளியவன் அடியெடுத்து வைத்தால் ஆகையினால் அடித்துக் கொண்டு
வேறு யாரும் அடிக்க வேண்டியதில்லை, தனக்குத்தானே அடித்துக் கொள்ளும். இந்த ஓசையை கேட்ட உடனே பகைவன் வந்துவிட்டான் என்று ஜராசந்தன் சண்டைக்கு வந்துருவான்.
ஓ விழித்துக் கொண்டு யுத்தம் செய்வார்.
அது அடிக்கிறதுக்கு முன்னே நீ அடிச்சு கீசுது.
நான் உட்சரேன் மாமா. ஆகட்டும், அடி துடைத்து விடுகிறேன். அவனை குறைப்பார், பெரிய உடை குறைப்பார்.
மாமா
உட்காரு மாமா. அவன் மேல பண்ண மாதிரி
தண்ணில் அடிக்க பேருங்க தந்தையே.
பெருமுதமன்றி இந்த கொடுமை செய்தோரை நான் அறிகிறேன். பெருமுதமன்றி
மகாராஜா என்னங்க?
ஓடி வா. கேட்டாயா?
ஆ கேட்டுங்க, சத்தம் கேட்டுது, பேரிகை சத்தம்.
கேட்டாயா? என்ன கேட்ட? என்ன சத்தம்? பேரிகா சத்தமா? டேய், ஆ வெண்கல பேரிகை.
ஆ பேரிகை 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 உடப்பட்ட சத்தம் கேட்டுது. ஆமாங்க, ஏய்
என் தந்தை எனக்காக மூன்று வெண்கல பேரிகை.
அமைந்திருக்கிறார்.
அதனுடைய ஒளி கேட்டதானால் எதிரி வருவதாக அர்த்தம்.
கேட்டதானால் அர்த்தம்.
அப்பேற்பட்ட பேரிகை உடைத்திருக்கிறான் என்றால் நம் நாட்டிலே எதிரி எவனோ வந்திருக்கிறான்.
ஆமாங்க, வந்திருக்கிறார். ஆனா கேட் வழியா எவனும் வரல.
எந்த வழியாக கூட வரக்கூடாது.
ஆமா.
உஷாராயிரு.
ஆ
நான் சிம்மாசனத்தில் போய் அவன் அமர்றேன்.
ஆ
மாரி
நாராயணா கோவிந்தா.
கந்தரி.
ஆஹா, ஆமவடை மோர் குழம்பு.
இட்லியாய நமக, பூரியாய நமக. டேய், ஏதோ சத்தம் இருக்கிறது.
இட்லி பூ இல்லைங்கிற போய் பாருங்க.
ஆஹா இஹி உஹு ஏஹே ஆஹா.
டேய், எனக்கு தெரியாமல் சபைக்கு எவர் அப்படியே மூணு அந்தணர்கள் தேவியர்கள்.
தெரியலையா?
தலையில் நாடியா நம
இந்த ஐயருக்கு எப்படி வந்தாங்க?
சாபாஷ், இருக்கட்டும்.
ஜலபுஷ்பமாய் கொண்டா.
ஏனென்றால் நான் சத்துக்களை கண்டால் தான் சீறிவார் சிங்கத்தை போல் கர்ஜிப்பேன்.
தலை பசங்க ஐயரு. ஓய், ஆமா, வந்தால்
ஆனா பிராமணரை கண்டால் ஓது மரியாதை அளிக்க வேண்டும்.
அப்படியே அவர்கிட்ட கொடுங்க.
அளிக்கலாமா?
ஆ
ஐயா பெரியோர்களே, ஆரியமே பிறந்தோர்களே,
ஐயா, நேரத்தில் சொல்ல நான் வந்துடுமா தானே? அதான் இது ஒன்னா சொன்னேன். அது நீ எழுதி பைப்பு போட்டா சொல்ற அது ரெண்டு வராது.
ஐயா பெரியோர்களே, ஆரியமே பிறந்தோர்களே, அந்த நாடே வந்தனோ ஆண்டருவீரே, அந்த நாடே வந்தனோ ஆண்டருவீரே.
என்னாண்ட வரைக்கும் போது
ஐயா, இந்த சிறியோரை வைத்துங்கள்.
ஐயா,
அழித்து விட்டுக்குமா.
யாரு கிடைக்கும்?
ஏப்பா
போய் வேடியோ மணி அஞ்சு ஆகி போச்சு. கரெக்டாக காலையில் உனக்கு தான் கிடைக்குது இந்த தரிசனம். யார் வேற யாரும் கிடைக்காது.
தரிசனம். அப்ப எனக்கு என்ன தரிசனம் கொடுத்தாங்க?
சூத்து தரிசனம். நீ போய் வணங்குற அழகா திருப்பி காட்டுறாங்க பாரு, பார்த்துக்கோ.
அப்படியா?
ஆ பின்னா
வணங்கதில் இதை கவனிக்கவே இல்லையே.
ஆ இன்னொரு அடி பாரு, இன்னொரு அடி.
எந்த நகர் வாசமோ தங்கள் இருப்பது எந்த தேசமோ?
என்ன
ஐயா வணக்கம்.
அவ ரைட்டு.
வணக்கம் மந்திரன் அவர்களே.
என்ன வா இதுக்கு என்ன வாது சூத்தாடுக்குது பின்னாடி.
இது டிக்கலானா டிக்கலானா காட்டுது சொல்லல.
நானே மோசம், ஏதோ நல்ல சிந்தனையில சென்று வணக்கம் சொன்னா இவனுக்கு எவனுமே வாய் திறக்கல.
ஆ ஏய் ஆமா, உன்னை பத்தி தெரியல உங்களுக்கு
ஐயோ, இனி வாய் சொல்லுக்கு வேலை இல்லை.
தெரியாது.
வர வாழ இவங்களை பார்த்தா யார் என்று தெரியவில்லை.
குடி யாரா கேளு. ஆ
யாரு நீங்க? யாரு நீங்க? ஊருடன் உங்கள் பேரதையுமே, ஊருடன் உங்கள் பேரதையுமே யாரு நீங்கள்? யார் நீங்க? உங்க பேர் என்ன? டேய், இது அப்புறம் இவனுக்குலாம் மரியாதை.
ஆ ஐயோ சொல்லு சொல்லு சொல்லு, ஓடு ஓடு ஓடு.
டேய்
ஐயா பாக்குற
டேய், இது என்ன தூள மாட்டேன் நிக்குது.
மகாராஜா.
என்னங்க?
ஐயோ நீ அதட்டு அதட்டுக்கு ரெண்டு பேரும் எழுதி ஓட்டாங்க,
ஓஹோ,
டேய், இதெல்லாம் செக்காடு நிக்குது அப்படியே.
ஒரு ஆள் அங்கே நிற்கிறாரே. ஆ
டேய்
எதுக்கு கலாக்கோட்டை பார்த்து ஆடுறது?
ஐயோ என்ன ஆ தப்பு கேட்ட யார் நானே உன்னாலே முன்னாங்க நாங்கள் பிடிக்கல.
டேய் வாடா, ஒரு கை புடல முடியாமல் தான். டேய் ராஜா, இப்படி வாடா.
ஐயோ எப்பா ஐயோ ஐயோ
டேய் வாடா. நீங்க
என்ன மகாராஜா சிம்மாசனம் கவுந்து போச்சியா?
மொத்தம் புடி முடியாது.
என்னடா ஒரு நாள் சிம்மாசனத்தை கவுற அளவு.
இப்படிதான் போடுமா உண்டு?
எனக்கு தெரியலையா?
டேய், இவ்வளவு வளம் வந்ததற்கேது?
போயிடியா தெரியலையா?
ஏன்னா இவங்களை பார்த்தா அவங்களை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
ஆ
எப்படி பார் உங்களை பார்த்தால் வர்மாத தோணலையே.
ஓ
ஐயா
இவங்களை பார்த்தால் பிராமணன் போல தெரியல.
தெரியவில்லை.
தட்டு தட்டு, யாரு கேளு.
கேளு.
ஓ ஓ, இது தெனாட்டில் இருக்குதுங்க. இது கொஞ்சம்
உன் கரத்தை நீட்டு பார்த்தாயா? கரம் நீண்டு இருக்கிறது.
ஆ
இவனுக்கு வில் பிடித்த தோற்றம்.
தெரிகிறது.
இவன் வில்லிலே சிறந்தவனாக இருக்க வேண்டும்.
ஆமா
இதோ பார்த்தாயா, புஜம் காய்த்திருக்கிறது.
ஐயா ஆ ஏய்
புஜம் தாங்கிய புஜத்திலே ஒரு பள்ளம் இருக்கிறது.
ஆமா
இவன் கதாயுள்ள இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
கதை வைத்து வைத்து இங்கே பள்ளமே விந்துக்குது.
ஆ தெரிஞ்சிருக்குது.
இவளை பார்த்தால் வீராதி வீரர் போல் தெரிகிறது.
தெரிகிறது.
ஆனால்
ஆ
ஆ டே டே டே
ஏய்,
இந்த பாறை பார்த்தா தெரிஞ்சு உனக்கு.
இவனை பார்த்தா எந்த சந்தில நேரம் கிடைக்கும், எங்க இடைவெளி கிடைக்கும், இப்படி ஓடலாமோ அதை போல சீட்டு சாயலாகுது.
ஆ, இந்த பக்கம் ஓடி போடலாமா இல்ல இந்த பக்கம் ஓடி போடலாமா?
இவங்களை மூணு பேரை பார்த்தா யார் எடுக்குதா? நீங்க யாரு
சொல்லுவோம் கேள
சொல்றா?
சந்த நேரம் இந்த வேலை. அடே ஜராசந்தா, நாங்கள் யாரும் தெரியலையே.
யாரா தெரியல.
உனக்கு புத்தி சொல்றதுக்காக அடிப்படைச்சிருக்கார் தருமர்.
டேய், எவன்டா அவன் தருமரு? அவனுக்கு என்ன வெங்காயம் தெரியும்? எனக்கு புத்தி சொல்ல அனுப்பிச்சுக்கிறான்.
மல்லரை மன்னரை சிறை வைத்தாலே அனுப்பினார் எங்கால தருமராக
வரலாம்.
தருமார் அனுப்பியிருக்கின்றார்.
அனுப்புற தருமையாக நீங்க யாரா?
நாங்க யார் தெரியல.
டேய் சொல்ற.
மாமா
ஓடியா உள்ள சுத்திய
டேய், இந்த கிளமாந்திரனால செக்காடு நின்னுங்க நடுவுல.
நிக்க நிக்க வச்சுட்டியா?
நம்மள சு நாங்க ரெண்டு பேரும் மாடாடு சுத்தி சுத்தி வந்துக்கிறோம்.
சுத்தி சுத்தி வந்தாங்க என்ன கதை?
என்னிடத்துல மூன்று வருட காலம் பதினெட்டு முறை தோற்று ஓடியா. கண்ணா, அட தூ, எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்போ திரும்பி வந்துக்கிற.
மாமா எதற்காக பயப்படுகின்றீர்? என்ன நடந்தது?
என்ன மாமா சொல்றான் அவன்?
ஓடி பயணம் எதுக்கே பயப்படுற? என்ன அப்படி நடந்தது?
இவனிடத்திலே உண்மையிலே மூவாறு பதினெட்டு முறை தோற்று ஓடியது உண்மை.
அடிபட்டியா?
மூணு வருட காலம் சண்டை போட்டோம்.
சரி,
என்ன கிழிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமா.
இப்போ உன்னை கிழிக்கிறதுக்கு ஆள் வந்துக்கிறேன்டா.
முன்னாடி முடியல, இப்போ வந்துக்கிறான்.
முடியல. இப்போ
டேய் ஜராசந்தா,
சமாரி உங்களோட வரல நான். டேய் கண்ணா, டேய் என்ன எதுக்கு வந்துக்கிற?
என்னால முடியலனாலும் நான் ஆளை வச்சாவது கிழிப்பேன்.
அதுதான் ரெண்டு பேரும் ஜாமி வந்துக்கிறாங்க. போ
டேய் பின்னாடி கீப்பதை பத்தி பேசிக்கலாம், எதுக்கு வந்துக்கிற?
உன்னிடத்துல யுத்த பிச்சை கேட்க வந்திருக்கின்றேன்.
டேய் கொடுத்துருங்க. என்ன பிச்சை?
சண்டை சண்டை சண்டை.
சண்டை
பிச்சை எது எதையோ கேட்பாங்க, சண்டை கூட யாரா பிச்சை கேட்பாங்க.
இந்த கம்நாடி பிச்சை சண்டையா பிச்சையா கேக்குறியே?
பிச்சை கேட்குதியா?
என் நிலத்துல சண்டை செய்வது யாரு?
நான் வரட்டுமா?
யாரு?
நான்
நீயா?
என்னிடத்துல மூன்று வருட காலம் பதினெட்டு முறை தோற்ற உன்னிடத்துல சண்டை செய்து உன்னை நான் வெற்றி கொண்டாலும் எனக்கு பெரும் புகழ்ச்சி கிடையாது.
ஏய் தோற்றி ஆமா கொண்டாலும் கிடையாது.
ஏன்னா அவ்வளவு முறை ஜெயிச்சிட்டேன்.
ஆமா,
இந்த ஒரு முறையில புகழ்ச்சி வரும்போது
சரி,
வராது.
ஒருவேளை தோற்றாலும் கிடையாது.
இகழ்ச்சி தான் இல்லையா? ஆ
உன்னாடு சண்டை முடியாது, திட்டு போய் ஓடு.
சரி போ. இதை பார்த்தியா? வில்லிலே சிறந்த விஜயன்.
இல்ல சிறந்த விஷயம்.
நீ கூப்பிடு, அவனை கூப்பிடு.
டேய் இங்க வா. டேய் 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 நீ வரவே தள் நில்லு.
டேய் என்ன
இவனை பார்த்தால் எனக்கு டேய் இந்த திரிகிற மசக்கும் கொசு, இந்த கொசுக்கு சமயம் எனக்கு போ.
கொசு
மாமா?
கோபப்படாதே.
ஐயோ ஜெய்.
உன் நீயோ வில்லாளி, அவனோ மல்போர் வீரன்.
ஆமா ஆஹா
உன் பெருமை தெரியாது. நீ போய் வா.
ஆகட்டும் மாமா.
சரி, நாங்கள் இருவரும் வீடு.
ஆனால்
இதை பார்த்து இவனை பார்த்தியா?
பீமனா, இந்த பீமன் தான் சற்று யாரா குறைய
எப்ப யாரு நீயோ இனி முதல் கொண்டு அவயம்.
இதுக்கப்புறம் அவங்க ஏழை தான் நீ கொஞ்சம் குறையுதான்.
டேய் குறைத்த குறைச்சிகளை யார் ஏறுகிறா? நாங்கள் இருவர் சண்டை கண்டோம். ஆனால் ஒரு எடை கொடும்பு இந்த குறும்பு இங்க இருக்கக்கூடாது.
பீமா,
ஏன் சொல்லிட்டா இப்ப சொல்லிட்டு போ.
மாமா
யுத்தம் செய்யும் போது என்னை கவனி குறிப்பை நல்லது.
நோக்குகிறேன் உன்னை.
டேய் பீமன் மல்லுதத்தை தேர்வு செய்திருக்கின்றார்.
ஆமா
இனி வாழ்க்கை வேலை இல்லை. பீமா, நீ ஏன் நான் பார்த்துலாமா?
வாடா பார்க்கலாம்.
டேய் முதலிலே பஞ்சாய் கோடி
பார்த்துடுவோம்.
பஞ்சாய் கொடுத்து பார்த்துடுவோம். அஞ்சா வருஷம்
அவனை கிழித்தேன், அவனை கிழிச்சிட்டுனா கிழித்து வீசி எறிந்து விட்டேன்.
என்ன கீக்காத, நான் என்னத்த பண்றேன்? கீசிட்டியா? ஓ மேல போச்சா?
மடிந்து விட்டான் மடையன்.
வா போலாம்.
புறப்படு.
வா.
தூக்கி எறிந்து மலையனே இந்த தேக மந்திரமா
டேய்
ஒரு முறை தூக்கி போன சாவத்துக்கு நான் சாதாரண பிறவியா?
ஏங்க ஏங்க என்ன கீசி போட்டுன்னா பார்த்தா உயிரோடு வராரு.
டேய், என்ன ஆச்சரியம்!
டேய் அட துரோகியே,
டேய், உன்னை என்ன சொல்கிறேன்?
என்ன பண்ணுவ?
அட பையன் உந்தன் கண் பற்றி பம்பரமாக நான் சுற்றியேன். பாரதி.
உன்னை கரகரவன சுயற்றி அறித்து விடுவேன்.
அட தூங்க வேண்டாடா தூர தள்ளிடுவாய்.
முடிஞ்சு போச்சாங்க, முடிஞ்சு போச்சா? சொல்ல தாங்க முடியலங்க
கோயிந்தா பீமா கோயிந்து வெற்றி
என் மயங்களாடி அர்ஜுனா, உன்னுடைய தமையனோ ஜராச்சந்தன் ஆனவன் பதினெட்டு முறை அண்ணவனை கிழிச்சு போட்டான்.
மாமா. ஆமா, கீத்து போட்டு.
ஜராச்சந்தனை கிழித்து போட்டதினாலே உன் தமையன் முயற்சியாக சாய்ந்து விட்டான்.
ஆமா, ஆகையால் நான் என்ன செய்ய வேண்டும்?
ஜராச்சந்தனா புதிய பலத்தோடு வருகிறான்.
ஆஹா,
அன்னவனிடத்தில் சிறிய குறிப்பு சொல்ல வேண்டும்.
என்ன குறிப்பு மாமா?
நான் சொல்லும் அதை கேள், துரும்பை நாடிய கை கொள்.
எடுத்துக்கொண்டேன் மாமா.
உன் அண்ணன் பீமன் கை தன்னால் மாளுவான் சொல்வியே. இந்த பார்த்தியா, இந்த துரும்பை இப்படி கிழித்து தலைப்பு மாற்றி இப்படி போட்டுடு, குறிப்பை அறிந்து கொண்டு விடுவார்.
மாமா கீழ்த்து அப்படியா? அப்படியே செய்கிறேன் மாமா. அண்ணா, உன்னுடைய யுத்தத்தை கண்டு மெச்சினேன். இதோ பார்.
சபாஷ்!
டேய்
சொத்த பயலே,
டேய், யாரு சொத்து போயிலா?
நீதான் சொத்த பயலா?
டேய் செத்த பயலே, டேய் சாப்பாட்டு ராமா பீமா,
டேய் சொத்த பயலே, டேய் போடா மடையோ.
எப்படி ஏந்தது இந்த பூத குட்டியா? யாரோ ஏய் போட்டுக்கிறான்டா, அரவர மந்திரவாதி கலை போட்டா மாதிரி வந்துட்டுக்கிறான்டா.
விடாத விடாத.
ஏய் எப்படி எழுந்தாய்?
ஆண்டவன் கிருபை எனக்கு அறிவு.
அந்த கம்யூனிட்டி முதல்ல குறை வரக்கூடாதான்னு சொன்னேன்.
சொன்ன விடாத,
சரி, ஒரு முறை சொல்லு, மறுபடியும் அடிக்க தெரியாதா?
ஓடு.
டேய் நீ நல்லா பாத்துறவா?
பார்த்துடலாமா?
ஓடிக்கிடுவே, கருமதை ஓடிக்கிடுவே, ஓடிக்கிடுவே, கருமதை ஓடிக்கிடுவே.
டேய் அட பாதகானே, பஞ்சமா பாதகானே, அட பாதகானே, அறிவு சமாதான. கேட்டா கொடுக்காது, கொடுக்காதுடா போறாங்க.
எனக்கு ஒழிந்தன யாரு நிகரில்லனர் இச்சன செல்வோமே இந்திரபிரஸ்தமே.
அதே சேர்ந்து போட்டாங்க. மாமா,
என் அச்சம் தீர்ந்தது. பதினெட்டு முறை தோற்று ஓடியதுனாலே என்ன ஆகுமோன்னு பார்த்தேன்.
உங்கள் அருளால் மாய்த்தேன் மாமா.
நீ ரொம்ப பலசாலி, கீழ்ச்சிட்டு பார்.
எல்லாம் உங்க அருள் மாமா. அண்ணாவிடத்தில் செல்வோம் வாருங்கள்.
இரு இரு இரு. இன்னும் சிறை வைத்திருக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தாறு ராஜகுமாரரை சிறைமிட்டுக் கொண்டு அவர் கொடுக்கக்கூடிய பொருளையும் பெற்றுக்கொண்டு இப்போதே இந்திரபிரஸ்தம் போகலாம்.
ஆமாம், ஆட்டோ ராஜர்களே.
புறப்படு.
ஜெயந்தான சென்றது ஜெயந்தான
ஜெயந்தானே
சுவாமி, நமக்கே ஜெயமா தம்பி வெற்றி பெற்றாயா?
சென்றது ஜெயத்தோடு வந்தோம்.
மாமா திருவருள் அண்ணா.
முன்னூத்தி அறுபத்தாறு ராஜகுமாரரை சிறைமிட்டு வந்தோம், பொருளையும் பெற்று வந்தோம்.
ஆமா,
அத்துடனே ஜராச்சந்தன் மைந்தன் சாமல தேவனை அழைத்து வந்திருக்கோம். ராஜாகத்தை செய்து முடிங்க, நான் போயிட்டு வரேன்.
அப்படியா சுவாமி? நில்லுங்க சுவாமி.
மாமா மாமா, இந்த ராஜேந்திர வேள்வியிலே தாங்கள் தான் தலைமை பொறுப்பு வகிக்க வேண்டும்.
நானா
ஆமா மாமா.
நீங்கள் இருந்து முன்னிறுத்தி இந்த வேள்வியை முடித்து விடுங்கள் சுவாமி.
இந்த ராஜசியாக வேள்வியிலே நான் எங்கிடம் இருந்தால் ஆகாத பகைவர்கள் யாராயில வரலாம்,
யார் வந்தாலும் சரி சுவாமி,
மாமா, உங்களுக்கானவர்கள் எங்களுக்கானவர், உங்களுக்கு ஆவாதவர் எங்களுக்கு ஆவாதவங்க தான்.
ஏதாயிலும். அப்படியா அப்படியா, நல்லது.
ஆமா மாமா. மாமா
வேள்வி தான் நீ சென்று மடப்பள்ளிக்கு போயிட்டு வா.
மடப்பள்ளி. ஆமா.
சென்று வா தம்பி.
அவனே ஆகி ஐம்பத்தி ஆறு நேரத்தில் இருந்து தடுப்பு.
அப்படியாகட்டும் சுவாமி.
எல்லோரும் வரட்டும்.
மாதவா,
ஓ
ஐம்பத்தாறு நாட்டிற்கு லிகிதம் செய்ய வேண்டும்.
அப்படியே ஆடுங்க.
ஏன் ஏன் சிற்ற அன்னை பிள்ளை இருக்கிறாரே, சேது நாட்டை அளக்கூடிய
ஆமாம்.
ஏய் சுபாலன்
சிசுபாலன் இரண்டு நாளைக்கு முன்பதான் வர வேண்டும் என்று
அது சேர் விட்டு இஷ்டமாட்டா
என்று அப்படியே ஆடுங்க.
லிகிதம் கொடுத்திருப்பா.
ஏ ஊத்தி வச்சு பார்த்தா டெய்லி அதை வச்சு வச்சார.